ஓம் சக்தி. எங்களுக்கு திருமணம் முடிந்து பதினெட்டு ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. மருத்துவம் பலனளிக்கவில்லை. நண்பர் ஒருவர் எங்களிடம் ஒருமுறை மேல்மருவத்தூர் அம்மாவிற்கு இருமுடி செலுத்தி வேண்டி எங்களுடன் வாருங்கள், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறி இருமுடி செலுத்த வைத்தார். தொடர்ந்து தொண்டுகளில் கலந்து கொண்டோம். தொண்ணூத்தெட்டாம் வருடம் ஒருமுறை எங்களுக்கு கருவறை பணி அழைப்பு வந்தது. அன்று இரவு என் கனவில் பங்காரு அம்மா என்னை அழைத்து கொண்டு பஸ் நிறுத்தம் வரை என்னோடு பேசிக்கொண்டே நடந்து வருகிறார்கள். இடையில் இரண்டு மகளிர் சக்திகள் இரண்டு குழந்தைகளுடன் வருகிறார்கள். அதில் ஒரு குழந்தைக்கு தொண்டையில் ஏதோ சிக்கியதைப் போல அழுகிறது. உடனே அம்மா குழந்தையின் முதுகில் தடவி கொடுக்கிறார்கள். உடனே குழந்தையின் வாயிலிருந்து ஒரு சிறிய முறுக்கு வெளியே வருகிறது. அதை எடுத்து போட்டுவிட்டு இனி ஒன்றும் ஆகாது, எடுத்துச் செல் என்கிறார்கள். பின் பஸ் நிறுத்தம் வரை அழைத்துச் சென்றார்கள். அங்கு எட்டு வயதுடைய பெண் குழந்தை விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த குழந்தையை அழைத்த பங்காரு அம்மா, நான் என்ன சொன்னேன் என்பதை இவனிடம் சொல், அடுத்த வருடம் உங்களுக்கு கொடுத்து விடுவோம், அப்புறம் ஏதாவது பேசிப்பார் என்று விளையாட்டாக எச்சரித்தபடி சிரிக்கிறார்கள். கனவு கலைகிறது. அன்று விநாயகர் சதுர்த்தி. கனவில் கூறியதைப் போல மறு ஆண்டு கருத்தரித்தாள் என் மனைவி. பிரசவ நேரத்தில் டாக்டர் ஆபரேஷன் செய்து குழந்தையை எடுத்துவிடலாம் என்றார். பதினெட்டு வருடம் கழித்து உண்டாகி இருக்கிறது, இன்னும் வலி வரவில்லை, அதனால் தாமதிக்க வேண்டாம் என்றார். நானோ, இல்லை டாக்டர், எங்க அம்மா சுகப்பிரசவம் ஆக்கி தருவாள், கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள் என்றேன். அவரோ இன்று மாலை வரைதான் பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டார். மாலை ஐந்து மணி வரை வலி வரவில்லை. மனம் வருந்தி மந்திர நூலை எடுத்து மந்திரம் படித்துக்கொண்டு அம்மாவை வேண்டினேன். இரவு எட்டு மணிக்கு டாக்டர் வந்து மனைவியை அழைத்து சென்று ட்ரிப்ஸ் போட்டுவிட்டார்கள். நானோ, அம்மா ஆபரேஷன் செய்ய போகிறார்கள், நீ இன்னும் வரவில்லையா என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். பின் நூத்தி எட்டு முதல் சரணம் வரை படித்து எட்டரை மணிக்கு அம்மா உன்னை நினைத்து அம்மா வருவாள், சுகப்பிரசவம் ஆக்கித் தருவாள் என்று நான் சொன்னது பொய்யாமா என்று நினைத்து கொண்டே அடுத்த அறை பக்கம் திரும்பினேன். என் அக்கா அந்த அறைக்குள்ளிருந்து ஓடி வந்து, குழந்தை பிறந்தாகிவிட்டது, சுகப்பிரசவம்தான் என்றாள். எத்தனையோ துன்பங்களுக்கு அப்பால், எத்தனையோ வருடங்களுக்கு அப்பால் அம்மா போட்ட பிச்சை இந்த பெண் குழந்தை. பங்காரு அம்மாவிற்கு மனம் கனிந்த நன்றி. ஓம் சக்தி.